ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் தேடித்தரும் தாரை நட்சத்திரங்கள். வணக்கம். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர தாரா பலன் பற்றி பார்ப்போம். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை தேடித்தரும் சுப தாரை நட்சத்திரங்கள் சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷம், விசாகம், பூரட்டாதி, கேட்டை, ரேவதி, ஆயில்யம், பூரம், பூராடம், பரணி, உத்திரம், உத்திராடம், கார்த்திகை ஆகும். மேலும் இவர்கள் தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் ஸ்வாதி, சதயம், திருவாதிரை, அனுஷம், உத்திரட்டாதி, பூசம், மகம், மூலம், அஸ்வினி ஆகும். மற்றும் புனர்பூசம் நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரம் ஆகும். எனவே புனர்பூசம் நட்சத்திரத்தையும் தவிர்ப்பது நல்லது. சம பலன் தரும் நட்சத்திரங்கள் ஹஸ்தம், திருவோணம், ரோகிணி. இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் ஆண்களுக்கு திருமணமும் பெண்களுக்கு வளைகாப்பு செய்யக்கூடாது. மற்றபடி அனைத்து சுப விசேஷங்களும் செய்யலாம். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தாரா பலன் நட்சத்திரங்களின் விவரம் மற்றும் அட்டவணை பார்ப்போம். இந்த தாராபலம் எனும் நட்சத்திரப் பட்டியல் மிகப்பெரிய தத்துவம் ஆகும். அறிந்தோ அறியாமலோ இந்த தாரை நட்சத்திரங்களின் மூலமாகவே எல்லா வெற்றியாளர்களும் வெற்றி பெற்றார்கள் என்றால் அது மிகை ஆகாது. தாரா பலன் அறிந்தால் கட்டாயம் வெற்றி உண்டாகும் என்று ஜோதிடத்தில் சொல்வது உண்டு. ஆஸ்தம் நட்சத்திரத்தின் ஜென்ம தாரை நட்சத்திரங்கள் ஹஸ்தம், திருவோணம், ரோகிணி. சம்பத்து தாரை நட்சத்திரங்கள் சித்திரை, அவிட்டம், மிருகசிரீஷம். விபத்து தாரை நட்சத்திரங்கள் ஸ்வாதி, சதயம், திருவாதிரை. கேம தாரை நட்சத்திரங்கள் விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம். பிரத்யக்கு தாரை நட்சத்திரங்கள் அனுஷம், உத்திரட்டாதி, பூசம். சாதக தாரை நட்சத்திரங்கள் கேட்டை, ரேவதி, ஆயில்யம். வதை தாரை நட்சத்திரங்கள் மூலம், அஸ்வினி, மகம். மைத்த தாரை நட்சத்திரங்கள் பூராடம், பரணி, பூரம். அதிமைத்த தரை நட்சத்திரங்கள் உத்திராடம், கார்த்திகை, உத்திரம். ஹஸ்தம் ஜென்ம தாரை நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் ஆண்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது, பெண்களுக்கு வளைகாப்பு செய்யக்கூடாது. மேலும் முடித்திருத்துதல், சவரம் செய்தல், எண்ணெய் குளியல், நகம் வெட்டுதல், தாம்பத்தியம் போன்றவை கூடாது. மற்றபடி அனைத்து சுப விசேஷங்களும் செய்யலாம். விபத்து தாரை நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் விபத்து ஏற்பட்டால் சேதாரம் அதிகம். எனவே பயணத்தின் போது மிக கவனம் தேவை. கடன் வாங்குதல் மற்றும் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. பிரத்யக்கு தாரை நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது மற்றவருக்கு நன்மையாக இருக்குமே தவிர நமக்கு எந்த வகையிலும் உதவாது என்று அர்த்தம். வதை தாரை நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எந்த ஒரு காரியமும் நமக்கே எதிராக திரும்பி தீராத துயரங்களை தரும். 22வது நட்சத்திரம் கேம தாரை நட்சத்திரம் ஆகும். என்றாலும் இந்த நட்சத்திரத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். ஏன் என்றால் இது வைநாசிக நட்சத்திரம் ஆகும். வைநாசிகம் என்றால் முற்றிலும் கெடுதல், சர்வநாசம் என்று அர்த்தம். எனவே தவிர்க்க வேண்டும். இந்த தாரா பலன் அட்டவணையை பார்க்கும்போது நமக்கு புரிவது என்ன என்றால், எல்லோருக்கும் மாதத்தில் 10 தினங்கள் மட்டுமே சலசலப்புகள் இருக்கும், மற்ற நாட்கள் நன்மை தருவதாக இருக்கும் என்று புரிகிறது. மேலும் இந்த ஜென்மத்தில் எது நடந்தாலும் அது நட்சத்திரத்தின், அதாவது பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தின் வழியாகவே நடக்கும். அதனால் நமது ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எந்தெந்த நட்சத்திரங்கள் சாதகமான பலன்களை அள்ளித்தரும் என்பதையும், எந்தெந்த நட்சத்திரங்கள் கெடு பலன்கள் அல்லது சுப பலன்கள் குறைக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ளுதல் மிகவும் நல்லது. நன்றி.